செம்மணியில ஒரு சின்ன வயசு, எனக்கு எட்டு வயசு பையன் இருக்கான். அதை பாக்குறப்பெல்லாம் எனக்கு அதை பார்த்துட்டு கூட ஒருத்தவன் அங்க நடந்தது இனப்படுகொலை இல்லைன்னு சொல்றான்னா அவனோட கீழ்த்தரமான ஒரு ஜென்மம் வந்து உலகத்துல இருக்க முடியாது. ஒரு சின்ன பையன், அது வந்து ஒரு பன்னாட்டு அமைப்பு வந்து கொடுத்த பை அந்த காலகட்டத்துல பொதுமக்கள் மாணவர்களுடைய பயன்பாட்டுக்காக அந்த பையை எடுத்துட்டு பள்ளிக்கூடம் போற ஒரு பையன் அவன் கொன்னு புதைக்கப்பட்டிருக்கான். அந்த பையனுக்கு வந்து கொள்கை இருக்குமா, கோட்பாடு இருக்குமா, வேலை பார்த்திருப்பானா, போரிட்டு இருப்பானா, ஒண்ணுமே கிடையாது. அந்த பையன் பண்ண ஒரு பாவம் என்ன தெரியுமா? நான் பேசிட்டு இருக்க இதே மொழியை அவன் பேசினேன். நான் ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு கவிதையில குறிப்பிட்டிருப்பேன், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நல்லடா என்ன அந்த பாடத்துல எழுதிருக்கீங்க. ஆனால் தமிழன் என்று சொன்னதற்காகவே தலை இழந்தவனின் மகனுக்கு இந்த பாடத்தை நீங்கள்